தமிழ் நாவலர் சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்பு கணவன் மனைவி. 2 ஆரோ வேறு போட்டிருக்கேன். கணவன் மனைவின்னு இந்த பதிவு வந்து எதுக்குன்னா, கருத்து வேறுபாடுகள் மற்றும் நிறைய இருக்கும் இல்லையா? எல்லா கணவன் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். இப்படி தான் வாழணும், அப்படி வாழணும், நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இந்த பதிவு ஆனால் எதுக்குன்னா, நாம் வந்து வாழ்க்கையை எவ்வளவு சுகமாக நமக்கு இன்பமாக வாழ வேண்டும் என்கிறதுக்காகத்தான் நிறைய நினைவூட்டல்கள் இந்த பதிவு இந்த சேனலில் போடுறோம் இல்லையா? அதே மாதிரி இது ஒரு பதிவு தான். கணவன் மனைவி என்றாலே கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒத்த கருத்துக்கள் கொண்ட கணவன் மனைவிங்கிறது அப்படி இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது, ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இருக்காது, வாழ்க்கை போர் அடிச்சிடும். வேறுபட்ட கலர்கள் இருந்தால் தானே வானவில் நம்மை கண்ணை பறிக்கிறது. கருத்து வேறுபாடுகள் இருந்தால்தான் இருந்தால் நல்லது, சரி. ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தால் சண்டை வந்து விடுகிறதே. உண்மைதான். நம் நாட்டை பொறுத்தவரை 90% கணவன் மனைவியர்கள் எப்படின்னா சண்டை போட்டுக்கொண்டே ஒன்றாக வாழ்ந்து விடுவார்கள். பிள்ளைகளுக்காக உன் கூட இல்லை உங்கள் கூட குடும்பம் நடத்துகிறேன், இல்லாட்டி எப்போவோ பிரிஞ்சு போயிருப்பேன்னு சொல்லிக்கொண்டே குடும்பம் நடத்தும் கணவன் மனைவியர்கள் நான் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த விவாகரத்துங்கிற சிந்தனையே இல்லாமல் கணவன் மனைவிகளுக்காக நீ இல்லாமல் வாழ்கிறாங்க இல்லையா, அந்த கணவன் மனைவிகளுக்காக ஒரு செய்தி என்னென்னா, வாழ்ந்தே ஆக வேண்டுங்கிற எனும்போது இந்த கருத்து மோதல் சண்டைகள் இதெல்லாம் எதற்கு, வேண்டாம் தானே. சரி, அப்படி நம்ம சொல்லிட முடியாது. கணவன் மனைவின்னா கருத்து வேறுபாடுகள் இல்லாத கணவன் மனைவி ரொம்ப அரிதுன்னு நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா மகாத்மா காந்திக்கும் அன்னை கஸ்தூரிபாய்க்கும் கூட கருத்து வேறுபாடுகள் இருந்துதான். இந்த கருத்து வேறுபாடுகள் வந்து நமக்கு துன்பம் கொடுக்காது. எது திரும்ப நமக்கு துன்பம் கொடுக்குது? நாம் பார்க்குற கோணம்தான் நம்மை துன்பத்தில் தள்ளுகிறதாம். கோணம் மாறுபடும் பொழுது தான் கணவன் மனைவிக்குள் தர்க்கம் வருகிறது. தர்க்கம் விவாதமாகி சண்டையாகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை என்னன்னு நினைக்கிறீங்க? ஈகோங்கிற அகங்காரம்தான். இதை அரக்கன் என்று கூட சொல்லலாம் இந்த ஈகோவை. ஏன்னா அது அவன் அந்த அரக்கன் நம்ம உள்ளே பூந்துட்டான்னா நாம் நம்மளே இழந்துடுறோம் இல்லை. ஒரு சின்ன கதை. ஒரு காக்கா இருந்ததாம். அது தரையிலிருந்து ஒரு மாமிச துண்டை வாயில் கவ்விக்கொண்டு பறந்துதான். பறக்கும்போது அதை அந்த மாமிச துண்டுக்காக அந்த காக்காவை பல காக்காக்களும் கழுகுகளும் விரட்டி போச்சான். அது பின்னாலே போய் துரத்தி போகுதான். காக்கா மேலே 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 பறந்து பறந்து வானத்தில் போயிட்டே இருக்குது. அப்படியும் அந்த பறவைகள் விடலை, அதுவும் பின்னால் போய் துரத்தி போய்கிட்டே இருக்குது.
அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த காக்காவுடைய வாயிலேருந்து இந்த மாமிச துண்டு கீழே விழுந்துருச்சான் நழுவி. இத்தனை நேரம் துரத்தி வந்த அந்த காக்காவை துரத்தி வந்த பறவைகள் இந்த மாமிசம் கீழே விழுந்ததும் மாமிசத்தை நோக்கி பறந்து ஓடிருச்சான். அப்போ தான் அந்த காக்காவுக்கு ஒன்று புரிஞ்சுதான், நம்ம மாமிசத்தை தவற விட்டால் கூட நமக்கு எவ்வளோ பெரிய சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம்னு அங்கே இருக்க அந்த வானத்தையினுடைய அழகை பார்த்து அதை நினச்சிக்கிச்சான். நமக்கும் இது வந்து பொருந்தும். இந்த அகங்காரங்கிற நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது இந்த மாமிசம் போல தான். அதை விட்டுவிட்டால் வாழ்க்கை டென்ஷனே இல்லாமல் வாழ்க்கையினுடைய அழகு கண்ணுக்கு தெரியும். இப்போது நம்ம வேதத்தில் அர்த்த சாஸ்திரம், அப்புறம் காமசாஸ்திரம், மோஷ சாஸ்திரம், இப்படி சாஸ்திரங்கள் இருக்குது. இதில் இந்த மோஷ சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அகங்காரத்தை விட்டொழித்தால்தான் நமக்குள் இருக்கும் ஆனந்தத்தை நாம் தரிசிக்க முடியும் அப்படின்னு ஒரு சொல்லுதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ இது உண்மைதானே? நம்ம அகங்காரத்தை விட்டால் நமக்கு என்ன இருக்கும்? ஒன்றுமே இல்லை, நமக்கு சந்தோஷம் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும் இல்லையா? சரி, மதர் தெரசா எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? சேவைக்குன்னு பிறந்து பிறந்து வாழ்ந்து இன்னமும் நம்மிடையே இருக்கக்கூடிய ஒரு அருமையான தாய். அவங்க சொன்ன ஒரு சொற்றொடர் இருக்குது, மற்றவர்களை எடை போடுவதில் காலத்தை செலவழிக்காதீர்கள், ஏனெனில் அவர்களை நேசிக்க நேரம் இல்லாமல் போகும். இது அழகான இந்த சொற்றொடர் அவர் பொதுவாக சொன்னது. ஆனால் ஒவ்வொரு கணவன் மனைவிக்கும் இது பொருந்தும் இல்லையா? இதை நினைவில் வைத்துக்கொள்வோம். ஏன்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனைன்னு வரும்போது உன்னால தான் என்னால் தான்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி போடுறதை கொஞ்ச நாள் நிறுத்திட்டு, இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம்னு பொறுப்பை கணவனோ மனைவியோ ஏற்றுக்கொண்டால் பிரச்சனை தீர சீக்கிரம் தீரும், அதுக்கு வழி கிடைக்கும். நாம் ஒரு வாட்டி இப்படி செய்து தான் பார்ப்போமே, இதில் என்ன காசா பணமா, செய்து பார்க்கலாம் இல்லையா? அப்படி செய்து பார்த்தால் நம் பிள்ளைகளுக்கு நாம் ரோல் மாடலாக இருப்போம். மண்ணில் பிறந்ததே நன்றாக வாழத்தானே என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் நன்றாக மகிழ்ச்சியாக நாமும் வாழ்வோம், மற்றவரையும் மகிழ்ச்சிப்படுத்துவோம் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.